ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து நான் போட்டது எதுக்குன்னா, என்னோடய பூஜை ரூமை இந்த கந்த சஷ்டிக்கு நான் எப்படி ரெடி பண்ணினேன் அப்படிங்கிறது தான். ஏன்னா கந்த சஷ்டிக்கு ஃபஸ்ட் டைம் நாங்கள் மாலை போடுறதுனால விரதம் இருக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். சரி, நம்ம நல்லா க்ளீன் பண்ணி புதுசாக விரதம் எடுக்கணும்னு சொல்லி நான் பூஜை ரூமையே பெயிண்ட் பண்ணினேன். அப்போ சில திங்ஸ் எல்லாம் செய்யலான்னு ஒரு ஐடியா. அதனால் வந்து நான் ஒரு ஸ்டெப் ரேக் எனக்கு தேவைப்பட்டதுன்னு நானே அதை தர்மாக்கோல் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இது நான் என்றைக்கும் யூஸ் பண்ணுறது தான், பார்த்துருப்பீங்க வீடியோவில். குபேர பானைக்கு பதிலாக நான் இந்த மாதிரி மண்பானை கடையிலலாம் கிடைக்கும், வாங்கிட்டு வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுக்குவேன். உள்ளே பண்ணாதீங்க, நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் வெளியே மட்டும் பண்ணிக்கோங்க. எதுக்கு குபேர பானையெல்லாம் தனியாக வாங்கிட்டு நான் இப்படியே முடிச்சுக்குவேன். எனக்கு இதுவே நல்லா அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக எல்லா பொருளும் எடுத்து வெளியே வச்சாச்சு. வச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆளுங்க ரெடி ஆகிட்டாங்கன்னா ஹாஃப் அன் ஹவரில் அடித்து முடிச்சிடுவாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் தூக்கி கம்ப்ளீட்டாக வெளியே வச்சுட்டேன். வெளியே வச்சுட்டு பூஜை ரூம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பூஜை ரூம் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. ஏன் ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் இப்போ ஒன் இயர்க்கு முன்னாடி அடித்தது தான், இப்போ கூட அதே கலர் தான் அடிக்கிறோம். ஆனால் ரெண்டும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. அந்த அளவுக்கு வந்து ஃபேட் ஆகிருச்சு. நம்ம சாம்பிராணி கற்பூரம் அதெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் ரூம் வந்து கருத்து போன மாதிரி மாறாயிருச்சு. அப்படியே பெயிண்ட் பண்ணியாச்சு. நான் வந்து இப்படி தான் ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அதில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் பன்னீர் ஒரு ட்ராப் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்திக்குவேன். சேர்த்திட்டு நம்ம பூஜை ரூமில் சாமி படங்கள்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து நான் இப்படி தான் துடைப்பேன். துளசி கிடச்சா துளசி போட்டுக்கோங்க கொஞ்சம் பிச்சு. எனக்கு சாயந்தரம் நேரம் ஆனதுனால நான் பறிக்கலை. இப்போ த சாமி ஃபோட்டோலாம் தொடச்சி முடிச்சுட்டு இந்த கருப்பு கலர் அந்த ஸ்லாப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஷெல்ஃபெல்லாம், அதுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடித்து தரேன்னாங்க. நான் வேணான்னுட்டேன். எப்போவுமே அப்படி தான் பண்ணுவோம். சரி வேணாம் நான், ஏன்னா எப்படி இருந்தாலும் இப்படி நான் மஞ்சள் வந்து கொஞ்சம் பன்னீர் விட்டு நம்ம மா கோலம் போடுற மாதிரி கரைச்சிக்குவேன். கரைச்சிட்டு இந்த மாதிரி போட்டு விடுவேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக மங்களகரமாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். ரூமே ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்படி நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் மாக்கோலம் போடுறதா இருந்தாலும் சரி, வேறு எப்படி நீங்கள் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து கோலம் போட்டு விடுவேன். வாரத்துக்கு ஒருக்கா போடுவேன் இப்படி. ஏன்னா ஏன் நம்ம அந்த குபேர பானை இதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கினோம் கடையில், அது ரொம்ப ரேட்டாகவும் இருந்தது. சரி நம்ம ஒரு இதாக வச்சு பார்ப்போம்னு வச்சு பார்த்தா எனக்கு அது நல்லா செட் ஆனதுனால நான் அதையே கண்டினியூ பண்ணிக்கிறேன். அப்புறம் ஸ்டெப் ரேக்கும் அப்படி தான். அதனால தான் நான் வாங்காமல் நானே ரெடி பண்ணேன். ஆனால் அது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள்.
வாசப்படியெல்லாம் பூ மஞ்சள் பூசி குங்குமமெல்லாம் வச்சு விட்டாச்சு. காலையில் நேரமாக எந்திரிச்சு பண்ண முடியாதுன்னு முந்தின நாளே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் பண்ணேன்ல ஸ்டெப் ரேக்கு, அந்த ஸ்டெப் ரேக் பண்ணினது இந்த பிள்ளையாருக்கு வேண்டிதாங்க. என்கிட்ட ஒரு ஒம்பது பிள்ளையார் இருப்பார், அந்த பெரிய பிள்ளையாரெல்லாம் சேர்த்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இப்படி தான் வச்சுருந்தேன். சரி, இப்படி தனித்தனியாக வைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஒரு ஐடியா. சரி பண்ணி பார்ப்பேன்னு பண்ணினேன். எனக்கு அது ரொம்ப நல்லா வந்தது. இந்த சின்ன பூஜை ரூம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இது நல்லா யூஸ் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நான் அஞ்சு பானை, அஞ்சு ஏழு எப்படி வேணால் வைப்பாங்க. நான் அஞ்சு தான் வச்சுருக்கேன். பச் பச்சரிசி தான் போட்டுட்ருக்கிறேன். எது போட்டாலும் நீங்கள் உங்கள் கையால் போடுங்க எடுத்து. ஏன்னா நம்ம கையால் போடணும், ஸ்பூன்லேயோ இல்லை ஏதாவது இதுலேயோ நீங்கள் போடாதீங்க. நீங்கள் உங்கள் கையால் போடுங்க எல்லா பொருளுமே. இன்னொரு இதில் துவரம் பருப்பு. மூணாவது பானையில் பார்த்தீங்கன்னா சில்லற காசு தான் போடுவேன். சில்லற காசு எதுக்குன்னா மகாலட்சுமி தாயாருக்கு குபேரருக்கு அந்த சவுண்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ஒரு இதில் நம்ம காசு போட்டு வச்சுக்கலாம். இனி ஒரு பானையில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நம்ம ஃபஸ்ட்டு எல்லா எந்த விஷயம் தொடங்குறதா இருந்தாலும் இது தான் பயன்படுத்துவோம், நவதானியம். அதனால் நான் நவதானியம் வந்து ஒரு பவுலில் ஒரு பானையில் அது வச்சுக்கிட்டேன். கடைசி பானையில் பார்த்தீங்கன்னா கல்கண்டு. கல்கண்டுனா நட்சத்திர கல்கண்டு போட்டு வைங்க. அது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப விருப்பமானது, சுக்கிர பகவானுக்கு. அதே சமயத்தில் நம்ம பூஜை அறையில் ஒரு இனிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து மக அன்னபூர்ணி தாயாரை இப்படி தான் வச்சுப்பேன். அந்த அந்த பானை மேலேயே வச்சுப்பேன். ஏன்னா குபேர பானை தனியாக, அப்புறம் திரும்பி அன்னபூர்ணி தாயாருக்கு திரும்ப தனியாக ஒரு பவுலில் அரிசி போட்டு அது அப்படி தனித்தனியாக தனித்தனியாலாம் வைக்க மாட்டேன். நம்ம பொதுவாக ஒரு பக்கம் வச்சாலே போதும், போதும் எல்லாத்துக்கும் பொது பொருந்துகிற மாதிரி. இப்போ பூஜை ரூம் பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். நல்லா அழகாக பார்க்கவே ரொம்ப என்ன ஃப்ரெஷ்ஷாக இருந்தது ரூமே. மறுநாள் காலம்பரை எழுந்திரிச்சதும் நெய் விளக்கு தான் ஏற்றினேன் ஃபஸ்ட்டு நாள். நான் நான் வந்து ஏழு நாளும் காலையில் காலையில் ஆறு தீபமும் ஏற்றிடுவேன். சாயந்தரம் தான் சட்கோண தீபத்தில் ஒரு ஒரு தீபமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டுருந்தேன். ஆனால் காலையில் எழுந்திரிச்சதும் பிரம்ம முகூர்த்தத்தில் தினம் ஆறு தீபமும் ஏற்றிடுவேன். அதுக்கப்புறம் வீட்டிலையே தான் காப்பு கட்டினேன். பையன் கையில் கொடுத்து தான் கட்டினேன். நல்லா தி சாம்பிராணியெல்லாம் போட்டு விட்டுக்கோங்க. நல்லா நல்லா வீட்டுக்கு எப்போவுமே சாம்பிராணி போடுங்க, அது ரொம்ப நல்லது. மஞ்சள் கயிறு தான் கட்டினேன். இது விரலி மஞ்சள் வைக்கலை, ஏன்னா இது ஃபஸ்ட் டைம்ங்கிறனால எப்படியோ பண்ணிட்டேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. ஏழு நாளும் அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. அடுத்த வருஷம் கலசம் வச்சு கும்பிடணும்னு கும்பிட்டுருக்குறேன்.
பையனே கட்டி விட்டான். தினமும் நான் அபிஷேகம் பண்ணேன் வேலுக்கு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணி சாயந்தரம் சாயந்தரம் வேல் பூஜை வேல்மாறல் படித்து பண்ணினேன். அப்புறம் சூரசம்ஹாரத்தன்னைக்கு மருதமலை போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. எதிர்பார்க்கவே இல்லை அப்படி ஒரு தரிசனம், அவ்வளோ நல்லா இருந்தது. அங்கேருந்து வரும்போதே முருகரும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு நான் கோயிலில் தான் நிறையா பொருள் வாங்குவேன். பூஜைக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் பெரும்பாலும் நான் கோயிலில் தான் வாங்குவேன். வேல் கூட மருதமலையில் தான் நான் வாங்கினேன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. முருகர் மட்டும் அமையாமையே இருந்தது. அப்புறம் எப்படியோ இந்த சஷ்டி விரத டைமில் எனக்கு கிடச்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடைசியாக திருக்கல்யாணத்தன்னைக்கு சிம்பிளாக சின்னதாக என்னால் முடிஞ்ச மாதிரி ஒரு விருந்து போட்டு நல்லா கும்பிட்டாச்சு. சூரசம்ஹாரத்தன்னைக்கு நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தான் தயிர் சாதம் பண்ணி கொடுத்தேன். நான் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த கந்த சஷ்டி நான் கும்பிட்டேன். நம்ம ஃபஸ்ட் டைம் கும்பிட்றது என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம் ரொம்ப தடுமாற்றமாக இருந்தது. ஆனால் ரொம்ப நல்லா கும்பிட முடிஞ்சது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ண.